என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் 6வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நன்மை செய்வதில் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போயிடக்கூடாது, தளர்ந்து போயிடக்கூடாது. ஏனென்றால் பல சமயத்தில் நன்மை செய்த நமக்கு பலர் தீமை செய்வார்கள். அதிலும் மிக வேதனையான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்மிடத்தில் நன்மையை வாங்கி கொண்டவர்கள்தான் பல வேளைகளில், எல்லாரும் அல்ல, சில பேர் நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்ய ஆரம்பிப்பார்கள். இவைகளெல்லாம் நமக்கு மிகுந்த வேதனையை கொண்டு வர ஆரம்பிக்கும். நான் எவ்வளோ அவங்களுக்கு உதவி செய்திருப்பேன், ஆனால் அவங்க எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி அது மனதில் மிக வேதனையை ஏற்படுத்துவது மாத்திரமல்ல, இன்னும் சில பேர் சில தவறான முடிவுகளை எடுப்பார்கள். இனிமேல் யாருக்கும் எந்த உதவியை நான் செய்ய போகிறதில்ல, ஏன்னா உதவி நம்மள்கிட்ட வாங்குறவங்க எல்லாம் நமக்கு மிகப்பெரிய உபத்திரவத்தை கொண்டு வராங்க, ஏன் நான் அவங்களுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி தங்கள் கரங்களை முடக்கிக் கொள்வார்கள். அதனால தான் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தைகளை சுட்டி காட்டுகிறார், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் நன்மைக்கு பலர் தீமை செய்து கொண்டிருந்தாலும் சோர்ந்து போகாமல் நன்மை செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் தளர்ந்து போகாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான பலனை கொடுப்பார். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, நீ யாருக்கோ உதவி செய்கிறாய் என்று சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து பதில் உதவி வரும் அல்லது அவங்கள்ட்ட இருந்து பதில் நன்மை வரும் என்று சொல்லி எதிர்பார்க்காதே. நீ உதவி செய்கிறதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. கர்த்தர் உனக்கு நிறைவான பலனை தருவார். ஆண்டவரே, நான் இவங்களுக்கு உதவி செய்கிறேன், ஆனால் நீங்கள் என்ன ஆசீர்வதிங்க, உங்கள்கிட்ட இருந்து நான் பலனை பெற்றுக்கொள்ளட்டும். இவங்க எனக்கு திரும்ப தராங்களோ இல்லையோ, எனக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கிறாங்களோ இல்லையோ, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் உங்கள் வார்த்தைப்படி நான் சோர்ந்து போகாமல் நன்மை செய்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் எனக்கு ஏற்ற வேளையில் நல்ல பலனை கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை சார்ந்து கொண்டு நன்மை செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.